கதவம் சேனல் என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, அவிதாவா நவமி. அவிதாவா நவமினா என்ன? அந்த நவமி தினத்தில் என்ன பண்ணால் என்ன சாபம் இல்லைன்னா என்ன தோஷம் விலகும்? பித்ரு தோஷம் விலகிறதுக்கு மந்திரம் மூலமாக இல்லாத உபாயம், செயல் மூலமாக ஏதாவது உபாயம் இருக்கா? இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். அவிதாவா நவமி அப்படின்னா என்ன? மாலைய பட்சத்தில் 9வது நாள் அவிதாவா நவமின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அவிதாவா நவமியில் நம்ம ஒவ்வொரு திதியிலையும் ஒவ்வொரு பித்ருவை பற்றி நம்ம சிந்திப்போம். பித்ருன்றது நம்மளுடைய மூதாதையர், நம்மளுக்கு முன் காலகட்டத்தில் இருந்தவங்க, நம்ம கூட இருந்து இறந்தவங்களாக இருக்கலாம். இவங்களை ஒவ்வொரு திதியிலையும் ஒவ்வொருத்தரை சிந்திக்கிற மாதிரியும் வரும். அதில் அவிதாவா நவமி பெண்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. அதுலேயும் சுமங்கலியாக உங்கள் குடும்பத்தில் இறந்துருப்பாங்கல்ல, அவங்கள முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சுமங்கலியை சிந்திக்கும் போது அவங்களுடைய தாயார், அவங்களுடைய பாட்டி அப்படின்னு சொல்லி சிந்திச்சு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. இந்த ஜாதகத்தில் பெண் சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சுமங்கலி சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாபங்கள் இருந்துச்சுன்னா இந்த தினத்தில் சுமங்கலியை கூப்பிட்டு ஒரு 3 சுமங்கலியோ இல்லை 9 சுமங்கலியோ கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணிங்கன்னா இந்த சுமங்கலி சாபம் இல்லை பெண் சாபம் நிவர்த்தி ஆகும். இந்த ஜாதகத்தில் பெண் சாபம் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய அமைப்பை பொறுத்து பெண் சாபத்தை பார்க்கலாங்க. பெண் சாபத்துக்கு சுக்கிரன் பகையாக இருக்கலாம், இல்லை நீச்சம் அடைஞ்சிருக்கலாம், சுக்கிரன் கூட சூரியன் சேர்ந்திருக்கலாம், சுக்கிரன் கூட தேவையில்லாத கிரகங்கள் சேரும் பொழுது பெண் சாபமாவோ இல்லை சுமங்கலி சாபமாவோ திகழும். இந்த மாதிரியா இருக்கும்போது திருமணம் தாமதம், திருமணத்தினால வரக்கூடிய சண்டை சச்சரவு, இந்த மாதிரி பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவுகள், இந்த மாதிரியே வந்து ஒரு ஜாதகத்துக்கு அமையும். அந்த மாதிரியே பெண் சாபம், அதுக்கப்புறம் சுமங்கலி சாபம் இருக்கிற ஜாதகர்கள் இந்த தினத்தில் முன்ன சொன்ன மாதிரியா சுமங்கலிக்கு சாப்பாடு போட்டு வஸ்திர தானம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இந்த சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு நீங்கள் ஏற்கனவே பித்ரு காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்கீங்க, அது சுலபமாக இல்லை, ஆனால் செயல் மூலமாக ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாலையபட்ச தினத்தில் நீங்கள் அரிசி, வெல்லம் மற்றும் எள்ளு தந்தை இல்லாதவங்க இந்த மாதிரியே கலந்து மாட்டுக்கு கொடுக்கலாம். தந்தை உள்ளவங்களுக்கு பித்ருதோஷம் இருந்தால் அரிசி வெல்லத்தை வந்து கலந்து கொடுக்கலாம். இந்த மாலையபட்ச தினத்தில் மட்டும்தான் இந்த செயலை செய்யணும்னு அவசியம் இல்லைங்க.
அமாவாசை தினம் மாதந்தோறும் வருகிற அமாவாசை தினத்திலையும் இந்த விஷயத்தை செய்யலாம். அது மட்டும் இல்லை, தர்ப்பண நாட்கள்னு சொல்லப்படுகிற தினங்கள் இந்த மாதிரி செஞ்சு வந்துக்கிட்டே இருந்தோம்னா பித்ரு தோஷம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம், மேன்மை, சகல விதமான சௌபாகியங்கள் கிடைக்கும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.